இந்த கிரேவியில் தான் நம்ம வந்து சப்பாத்தி, ரோட்டி எல்லாம் சாப்பிட்டோம்னா, தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா சாப்பிடுங்க.
சேர்ந்து
இதே மாதிரி மசாலாலாம் போட்டு. ஓகே, பீஃப் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் 1 ஆனியன் ரஃபாக கட் பண்ணி போட்டிருக்கேன் ஜாரில். நம்ம எடுத்துருக்கிறது 1 kg beef. 2 teaspoon அளவு சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, மிளகு அதே மாதிரி 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கறி லீவ்ஸும் ஆட் பண்ணி சில்லி போட்டுக்கலாம். க்ரீன் சில்லி நான் ஒரு 6 green chilli, 6 to 7 green chilli போடுறேன். புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் மிக்சியில் ஜாரில் நம்ம கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். இதுதான் மெயின் மசாலா நம்ம பீஃப் ஃப்ரைக்கு. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள். ஆயில் ஹீட் ஆனது 1 அனியன் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க மசாலாஸ் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலா கிரைண்ட் பண்ணும்போது பச்சை மிளகா போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம். அதனால காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுருங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் 1 ஸ்பூன் அளவு போடுறேன். உங்ககிட்ட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து மசாலா மிளகு சீரகம் கிரைண்ட் பண்ணும்போது பூண்டு இஞ்சி போட்டு கிரைண்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இது ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கலாம். Ginger garlic paste raw smell போனதும் நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ண மசாலாஸ் ஆட் பண்ணி இல்லை வதங்கட்டும்.
நல்லா ஆயில்.
ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு இந்த மசாலாலாம் நம்மளுக்கு ஆயிலில். நான் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா ரவாஸ் இருக்குது, அதனால கம்மியாக ஊற்றிங்க ஆயிலில். இப்போ நல்லா ஃப்ரை ஆனது டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ வதங்கட்டும். இந்த மசாலாவோடு சேர்ந்து டொமேட்டோ நல்லா வதங்கட்டும். நம்ம மசாலா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு ஆயிலில். இங்கே பாருங்க, மசாலா ஆயில் நம்ம நல்லா வதக்கணும். அதுலேருந்து ஆயில் எப்படி செப்பரேட் ஆகி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் மசாலா ஆயிலில் ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச பீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சால்ட் போடுறோம். பீஃபுக்கு தேவையாக்கிற அளவு சால்ட் போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மசாலா இருக்கிற இந்த தண்ணியிலேயே இது வந்து குக் ஆகிடணும். அவ்வளோதான். உப்பு போட்டோம், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த மசாலா இருக்கிற தண்ணியிலேயே இது ஃப்ரை ஆகி வரட்டும். ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸு இது சூப்பராக ஃப்ரை ஆகி வரட்டும். டைமர் வச்சு 15 மினிட்ஸ் ஆச்சு. சூப்பராக நம்மளுக்கு ஃப்ரை ஆகிட்டு பீஃப் தண்ணியெல்லாம் இல்லை, வெறும் இந்த ரவாஸில் இருக்கிற ஆயில், அப்புறம் நம்ம ஊற்றின ஆயில் கொஞ்சம். இது வந்து சப்பாத்தி, ரோட்டி, நானுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.